அதாவது இந்த ஒரு செடி வந்து வீட்டுல வந்து அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்ணும். இது நிறைய பேருக்கு வந்து இதை எப்படி வந்து நம்ம வச்சுக்கிறது, எப்படி யூஸ் பண்றது, அதெல்லாம் கரெக்டான ஒரு வழிமுறை தெரியாம திண்டாடிட்டு இருப்பாங்க. பல நாடுகள்ல வந்து இந்த பிளான்ட்டை வந்து இந்த இந்த செடியை வந்து வீட்டுல வச்சு வழிபட்டு பெரிய லெவல்ல வந்திருக்காங்க. இந்த செடியை வந்து நீங்க கம்பல்சரி எப்படி பண்ணணும், எப் எந்த முறையில வந்து அதை வழிபடணும், என்னெல்லாம் பண்ணினா இது இதுல இருந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை எடுத்துக்க முடியும் அப்படிங்கறத பத்தி தான் நான் இதுல சொல்ல போறேன். நிறைய வியாதி இருக்கும் வீட்டுல, சில பேருக்கு எப்ப பாரு தீராத வியாதி இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், பண முடக்கம் இருக்கும், ஆஹ் வியாபாரத்துல அப் அண்ட் டவுன் இருக்கும், வேலை கிடைக்காம இருக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டுல நடந்துட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு ஸ்மூத்தா நடக்கிறதுக்கு தான் இந்த செடியை நம்ம வீட்டுல வச்சு வழிபடுறது. இதை வழிபடும் முறையும் அதை எப்படியெல்லாம் வந்து நம்ம பாதுகாத்து அதுகிட்ட இருந்து எனர்ஜி எடுத்துக்க முடியுங்கிறத தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. உங்களுக்கு வந்து இதை வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்னோட இதுல இருக்கும், எளிமையான தீர்வுகள். ஒருவேளை வந்து உங்களுக்கு அதுல தீரலைன்னாக்கா நீங்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. சுவிட்ச் வேர்டு இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, வசிய பவுடர் இருக்கு, தாயத்து இருக்கு, பெண்டன்ட் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்கு. அதை வச்சு நம்ம பிரச்சனையை தீர்த்துடலாம். அதனால பிரச்சனையை கண்டு பயந்து ஓடவும் வேண்டாம், தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க. அதோட வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமா வந்து நானும் உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். கட்டாயம் நீங்க அதை ப செஞ்சு ப பலனை அடைவீங்க. அதனால நீங்க வருத்தமே படாதீங்க. எதா இருந்தாலும் உங்க பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இப்ப நான் வந்து இந்த இதுல வந்து இந்த வீடியோல சொல்ல போறது என்னன்னாக்க, துளசி செடி. துளசி செடியை நம்ம எப்படி நம்ம என்ன பண்ணுவோம், போவோம், மூணு சுத்து சுத்துவோம், அந்த வழி ப தண்ணி ஊற்றுவோம், அதுக்கு மஞ்சள் குங்குமத்தை வச்சுட்டு சுத்திட்டு வருவோம். ஆனா இங்க வந்து நான் ஒரு நல்ல உங்களுக்கு உபயோகமா இருக்கக்கூடிய தாந்திரிகத்தை சொல்லி தரப்போறேன். அதுல இருந்து ஃபுல் எனர்ஜியை துளசி செடியிலேருந்து நம்மளால எடுத்துக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு தாந்திரிகத்தை தான் நான் இங்க சொல்லி தரப்போறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க வீட்டுல வந்து வியாதி இருக்காது, பணமுடக்கம் இருக்காது, நல்ல மணி ஃப்ளோ இருக்கும், எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்கும். இதை மட்டும் நீங்க பண்ணிட்டு வாங்க, ஓகேங்களா? முதல்ல வந்து நீங்க துளசி செடி எங்க வச்சிருக்கீங்களோ அங்க வந்து இருக்கிற இடம் நீட்டா இருக்கணும். காஞ்ச துளசி இலை விழுந்தா கூட அது எல்லாமே டெய்லி நீட் பண்ணி தொடச்சிட்டு எப்பவுமே செடி பார்க்கும் பொழுதே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா தலை தலைன்னு இருக்க மாதிரி நீட்டா இருக்கணும். டெய்லி துளசி செடிக்கு தண்ணி ஊற்றணும். ஏகாதசி அன்னைக்கு மட்டும் தண்ணி ஊற்றக்கூடாது. மீதி நாள் எல்லாம் நீங்க துளசி செடிக்கு தண்ணி ஊற்றலாம். இந்த துளசி செடியை சுத்தி ஃபர்ஸ்ட் நீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, அதுக்கு தினமும் மஞ்சள் குங்குமம் இது ரெண்டும் நீங்க கட்டாயம் வைக்கணும். அது செடியில மேல வைக்கலாம், இல்லைன்னா அந்த தொட்டியில சைடுல வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். அது துளசிக்காக நீங்க வைக்கிறது. இந்த மஞ்சள் குங்குமத்தை இடும் பொழுது உங்களுடைய மனம் முழுக்க வந்து அந்த துளசி பிளான்ட் மேல உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுடைய வீட்டுல அமைதி இருக்கணும், பணவரவு இருக்கணும், எல்லாத்தையும் நீங்க சொல்லி உங்க மனசுல இருக்கிறத சொல்லி வேண்டிட்டு அந்த மஞ்சள் குங்குமம் வைங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னாக்க, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது துளசி பிளான்ட்டுக்கு வந்து துணி கட்டணும். என்ன துணி கட்டுவீங்க, எப்படி கட்டுவீங்க? ஒரு சின்னதா பிட்டு துணி இருந்தா போதும். அதாவது இந்த ரிப்பன் மாதிரி இருந்தா கூட போதும். காட்டன்ல இருக்கணும். அது பட்டு துணியெல்லாம் தேவை கிடையாது. பியூர் காட்டன்ல எடுத்துக்கோங்க. பச்சை கலர் துணி வந்து பணத்துக்கு, மஞ்சள் கலர் துணி வந்து அமைதிக்கு, ரெட்டு கலர் துணி வந்து ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்டது. ஸோ நீங்க மூணு துணியுமே சேர்த்த மாதிரி கூட கட்டலாம், வெள்ளையும் சேர்த்து கட்டலாம். இந்த நாலு கலர் தாங்க. இந்த நாலு கலர் துணியில வந்து சின்னதா பிட்டு மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க துளசி பிளான்ட்ல எது உங்களுக்கு என்னைக்கு இந்த சௌகரியமான நாளோ அன்னைக்கு துளசி பிளான்ட்ல இந்த நாலு துணியும் தனித்தனியா நீங்க ஒரு ஒரு இடத்துல கூட கட்டி விடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அந்த துணி ஃபேடான உடனே எடுத்து தூக்கி போட்டுட்டு வேற துணி கட்டணும். அது மட்டும் முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த துணி கட்டும் பொழுதும் உங்களுடைய மனசுல வந்து உங்களுக்கு என்ன வந்து குறை இருக்கோ, இல்ல உங்களுடைய இன்டென்ஷன் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து மனசார ப்ரேயர் பண்ணிட்டு இந்த துணியை கட்டுங்க. துளசி பிளான்ட்டுக்கு ஃபேடான உடனே தூக்கி போட்டுடணும். அதை எடுத்து தூக்கி போட்டு புது துணி கட்டணும். ஓகேங்களா? தினமும் துளசி பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி ஊத்திட்டு வாங்க. நீங்க தண்ணி ஊற்றும் போது அதுல கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டுட்டு தினமும் வந்து நீங்க அதை வந்து துளசி பிளான்ட்டுக்கு ஊத்திட்டு வாங்க. அதோட இல்லாம டெய்லி ஈவினிங், மார்னிங் நீங்க ஏத்துறீங்களோ இல்லையோ, ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து ஒரு மண் அகல் எடுத்துட்டு பஞ்சு திரி போட்டு நெய் போட்டுட்டு துளசி பிளான்ட்டுக்கு வந்து தீபம் ஏத்திடுங்க. இந்த தீபம் வந்து அப்படியே இருக்கட்டும். தீபம் ஏற்றும் பொழுது உங்க மனசார ப்ரேயர் பண்ணிட்டு உங்க கடன் தொல்லையோ இதுவோ நீங்கணும், பணவரவு அதிகரிக்கணும், வீட்டுல அமைதி இருக்கணும், குடும்பத்துல எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபத்தை ஏத்திட்டு வாங்க. இந்த துளசி செடி வந்து நம்ம நம்மளை சுத்தி வந்து ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. இதுல இருந்து வந்து நம்ம எனர்ஜியை எடுக்கிறது தான் வந்து ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம். இதை நம்ம அலட்சியமா விட்டுட்டோம்னா இதுல இருந்து ஒரு எந்த எனர்ஜியும் வராது. ஒரு நார்மலான ஒரு செடி மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுல எனர்ஜியை நீங்க எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து அது அம் அமிர்தம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அதுல இருந்து நம்ம எனர்ஜியை எடுத்து அதை நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை எடுத்து நம்ம உபயோகிச்சுக்க முடியும். நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா, ரொம்ப அழகா, ரொம்ப பாசிட்டிவா நடந்துட்டே போகும். ஒரு ஒரு விஷயமும் வந்து நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துட்டே வரும். நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டே வரும். நமக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மளை சுத்தி வராது. வீட்டுல இருக்கிற அத்தனை தீய சக்தியும் அதை ரிமூவ் பண்ணிடும். நம்மளை சுத்தி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான மனிதர்களும் நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிரியேட் ஆகும். முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, உங்களுடைய மனநிலைமை வந்து பியூரா இருக்கணும். நீங்க வந்து க கண்ட கண்ட ஒரிசியோ இல்ல கெட்ட எண்ணங்களையோ வச்சுட்டு துளசி செடியை ப்ரே பண்ணினீங்கன்னாக்கா ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆயிடும். அதனால துளசி செடியை ப்ரே பண்ணும் பொழுது உங்க மனம் வந்து சலனம் இல்லாமல் இருக்கணும். நல்லதை மட்டும்தான் கேட்கணும். நல்ல விஷயங்களை தான் நீங்க அதுகிட்ட கோரிக்கையா வைக்கணும். எந்த விதமான கவலையோ இல்ல வந்து மன அழுத்தத்தையோ வச்சுட்டு உங்களுக்கு வந்து கெட்டதை நினைச்சிட்டு எல்லாம் நீங்க ப்ரேயர் பண்ணவே கூடாது. அப்படிப்பட்ட ப்ரேயர் நீங்க பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஃபினட்டா வந்து அதுக்கு எதிர்மறை விளைவுகள் ஏற்படுத்தும். அதனால துளசி செடியை ப்ரேயர் பண்ணும்போது நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதோட இல்லாம உங்களுக்கு வந்து ஆஹ், நீங்க அந்த தண்ணீரை ஊற்றும் போதோ இல்ல அந்த துணியை கட்டும் பொழுதோ கட்டாயம் வந்து உங்க மனசுல வந்து உங்களுடைய கோரிக்கை மட்டும்தான் இருக்கணும். கவலை இருக்கக்கூடாது. உங்க கோரிக்கையை சொல்லிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க, சரணாகதி அடைஞ்சிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரும். இது என்ன பண்ணும்னாக்கா, நீங்க இந்த விளக்கு ஏத்திட்டு வர வர உங்களுடைய மனசுலயோ இல்ல வீட்லயோ இருக்கிற அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர வர உங்க வீட்டுல வந்து எந்த விதமான ஆஹ், இதுவுமே இருக்காது. எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்க நல்லா வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சுகமான வாழ்க்கைய வந்து நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. அதை நீங்க ஃபீல் பண்ணவும் பண்ணுவீங்க. இதை வந்து நீங்க இம்மீடியட்டா நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிடுங்க. உடனடியா நீங்க பண்ண பண்ண ஆரம்பிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கான ரிசல்ட்டும் வந்து உடனடியா கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷனை வந்து நீங்க எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. எனர்ஜியை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. கவலையே படாதீங்க. இந்த கவலையை தீர்த்து வைக்கிறதுக்கு பல தாந்திரிகங்கள் இருக்கு. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா என்னுடைய யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. பிரச்சனைகள்ல இருந்து எல்லாருமே வெளியில வரட்டும், எல்லாருமே நன்றாக இருக்கட்டும். நான் இன்னும் HERBAL PRODUCTS தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, உடல் எடை குறையறதுக்கு, இன்னும் சுகர் இருக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட HERBAL PRODUCTS நானே தயாரிக்கிறது இருக்கு. உங்களுக்கு வேணுமானா அதுக்கும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல என்னோட ரெண்டு நம்பர் இருக்கு. நீங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்பினீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், வசிய பவுடர், இது எல்லாத்த பத்தியும் நான் உங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.